தினமுமே நைட்டில் படுக்க போகிறதுக்கு முன்னாடி அரை ஸ்பூன் மட்டுமே இந்த பவுடரை சாப்பிட்டுட்டு வந்து பாருங்க. இனி ஹாஸ்பிட்டல் பக்கமே போக மாட்டீங்க. அந்த அளவுக்கு அற்புதமான நன்மைகளை அள்ளித்தரக்கூடிய ஒரு அருமையான பொடியை பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாகவே இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒரு முப்பது வயதை நம்ம கடக்கிறோம் அப்படின்னாலே ஏதாவது ஒரு நோய்க்கு உள்ளாகி வாழ்நாள் முழுவதுமே மாத்திரை மருந்துகளை எடுத்துக்கக்கூடிய கட்டாயத்துக்கு இன்னைக்கு தள்ளப்படுறோம். அது எல்லாத்துக்குமே மிக முக்கிய காரணம் நம்மளுடைய உணவு முறை மாற்றங்கள் தான். ஆனால் இந்த அற்புதமான பொடியை நீங்கள் சாப்பிடும்போது இந்த மாதிரியான எந்த விதமான நோய்க்குமே நீங்க மாத்திரை மருந்துகள் எடுத்துக்க வேண்டிய அவசியமே இருக்காது. எல்லாத்தையுமே இந்த ஒரு பொடி வந்து சரி பண்ணும். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான பொடி என்ன, அதனுடைய மருத்துவ பலன்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. Welcome to Jo's Tamil health and beauty. நெல்லிக்காய் நாலு பங்கு, தாண்டிக்காய் ரெண்டு பங்கு, கடுக்காய் ஒரு பங்கு. இது மூணுத்தையுமே நிழல்ல உலர்த்தி பொடி பண்ணி எடுக்கிற ஒரு பொடி தான் திரிபலா சூரணம். இந்த திரிபலா சூரணம் நாட்டு மருந்து கடைகளில் ரொம்ப எளிதாக கிடைக்கும், விலையும் குறைவு. இதை நம்ம ரெகுலராக எடுத்துக்கும் பொழுது நமக்கு என்னென்ன நன்மைகள் ஏற்படும் அப்படின்றத முதல்ல பார்த்துடலாம். அதுக்கப்புறமா எந்த அளவுகளில் தினமுமே நம்ம பயன்படுத்தணும் அப்படின்றதையும் பார்க்கலாம். திரிபலா சூரணத்துல அதிகப்படியான ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கு. இது நம்முடைய உடம்புல நல்ல ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுது. நமது முதுமையை வந்து தள்ளி போட உதவும், இளமையை எப்பொழுதுமே தக்க வைக்கும். புற்றுநோய் செல்களை எதிர்த்து போராடி புற்றுநோய் வராமல் தடுக்க உதவுது. திரிபலா சூரணத்துல அதிகப்படியான ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகள் இருக்கு. உடலினுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுது. புற்றுநோய் செல்களை எதிர்த்து போராடி புற்றுநோய் வராமல் தடுக்க உதவும். உணவு பாதையில் இருக்கக்கூடிய அந்த நச்சு பொருட்களை நீக்கி குடல் இயக்கத்தை சீராக்க உதவுது. செரிமான கோளாறை சரி செய்து உடலில் இருக்கக்கூடிய அந்த நச்சு பொருட்களை நீக்கி சிறந்த மலமிளக்கியாகவும் செயல்பட்டு மலச்சிக்கல் பிரச்சனையையும் சரி செய்து, எல்லாத்தை விட மிக முக்கியமா வயிற்றில் உள்ள நாடா புழுக்களையும் வலைப்புழுக்களையும் வெளியேற்ற உதவுது. வயிற்றில் அந்த பூச்சி வளர்தல் மற்றும் தொற்றுக்களையும் கட்டுப்படுத்த உதவுது. கணையத்துல இன்சுலின் சுரப்பை அதிகரிக்க செய்து உடலினுடைய குளுக்கோஸின் அளவை சமநிலைப்படுத்த உதவுது. திரிபலாவில் உள்ள அந்த கசப்பு சுவை ரத்தத்தில் உள்ள சர்க்கரையினுடைய அளவை குறைக்குது. இதனால சுகர் பேஷண்ட் தாராளமா இதை சாப்பிடலாம். ரத்தத்தில் உள்ள சிவப்பு அணுக்களுடைய எண்ணிக்கையை அதிகரிக்க செய்து ரத்த சோகை நோயை சரி செய்து ரத்த ஓட்டத்தையும் சீராக்குது. இது உடலில் உள்ள மெட்டாபாலிசத்தை அதிகரிக்க செய்து உடலில் உள்ள கெட்ட கொழுப்பையும் குறைக்க உதவுது. உடல் எடையை சீராக வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்க இதை தாராளமா சாப்பிடலாம். ரத்தத்தில் இருக்கக்கூடிய அந்த நச்சு பொருட்களை சுத்திகரிக்க செய்து ரத்தத்தை நல்லா சுத்தம் செய்யும். தோல் நோய்கள் மற்றும் தொற்று நோய்கள் வராமல் சருமத்தை எப்பொழுதுமே பாதுகாப்பாகவும் பளபளப்பாகவும் வச்சிருக்க உதவுது. முக்கியமாக முகத்துல பருக்கள், தழும்புகள், கரும்புள்ளிகள் இருக்கிறவங்க இதை தாராளமா சாப்பிட்டுட்டு வரும்போது முகம் பளிச்சுன்னு இளமையாகவும் குளோவாகவும் இருக்கும். மூச்சு குழாயில் உள்ள அடைப்பை நீக்கி சீரான சுவாசத்தை ஏற்படுத்துது. சைனஸ் நோயையும் தீர்க்கும். சுவாச பாதையில் உள்ள சளியையும் போக்க உதவுது. அடுத்ததா உடல்ல வளர்ச்சிதை மாற்றத்தை சீராக்குது. வளர்ச்சிதை மாற்றத்தால் ஏற்படக்கூடிய அந்த தலைவலியையும் குணப்படுத்தும். டென்ஷனையும் சரி செய்து கண் பார்வை கோளாறையும் சரி செய்து.
அல்சர் இருக்கிறவங்க இதை தாராளமாக சாப்பிடலாம். அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு வரும்போது அல்சரும் குணமாகும். திரிபலா சூரணம் ஆண்மையை அதிகரிக்கிறதுக்கும் உதவுது. தினமுமே நைட்ல படுக்க போறதுக்கு முன்னாடி திரிபலா சூரணத்தோட கொஞ்சமா பனங்கற்கண்டு சேர்த்து பசும்பாலோட கலந்து குடிக்கும்பொழுது ஆண்மையும் அதிகரிக்கும். எல்லாத்த விட இன்னைக்கு எல்லாருமே நினைக்கிற ஒரே விஷயம் எப்பொழுதுமே இளமையா இருக்கணும், இளநரை வராமல் முதுநரை வராமலும் இருக்கணும் அப்படின்றது தான். இதை நீங்க ரெகுலரா சாப்பிட்டுட்டு வரும்போது இளநரை இருக்காது. இளநரை வந்து படிப்படியாக கருமையாக மாற ஆரம்பிக்கும், முதுநரையும் தள்ளிப்படும். இந்த திரிபலா சூர்ணத்தை சாப்பிட்றதுக்குன்னு ஒரு முறை இருக்கு. அதாவது இவ்வளோ நன்மைகள் இருக்கு, அதை நம்ம அதிகமாக எடுத்துக்கலாமா அப்படின்னு நீங்க நினைக்க கூடாது. இதை வந்து தினமுமே ஒரு அளவோடு தான் நம்ம எடுத்துக்கணும். முதல்ல திரிபலா சூரணத்தை எந்த அளவுகளை எடுக்கணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். இந்த மாதிரி ஸ்பூன் வந்து எல்லார் வீடுகளுமே இருக்கும். இது வந்து கிட்டத்தட்ட ஐந்து கிராம் அளவுக்கு இருக்கும். திரிபலா சூரணம் மூணு கிராம்ல இருந்து ஐந்து கிராம் வரைக்கும் தினமுமே எடுக்கலாம். அதற்கு மேல வந்து எடுக்கக்கூடாது. நான் இன்னைக்கு அரை ஸ்பூன் அளவுக்கு திரிபலா சூரணம் எடுத்திருக்கேன், ஒரு பவுல்ல சேர்த்திருக்கேன். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் இல்லைன்னா ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்க்கிறேன். இதுவே சர்க்கரை நோய்க்காரங்களா இருக்கீங்கன்னா தேனுக்கு பதிலாக நெய் தாராளமாக பயன்படுத்தலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இதை வந்து சாப்பிடணும். எந்த நேரத்தில் எப்போ சாப்பிடணும்னு பார்த்தீங்கன்னா இந்த மெத்தடை வந்து குளிர்காலங்களில், அதாவது பனிகாலங்களில் குளிர்காலங்களில் இந்த மெத்தடை வந்து நீங்கள் சாப்பிடலாம். நைட்டில் படுக்க போகிறதுக்கு முன்னாடி சாப்பிட்றது நல்லது. இதுவே சுகர் பேஷண்ட்டாக இருக்கீங்கன்னா காலையில் வெறும் வயிற்றுல திரிபலா சூரணம் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதுவே மழை காலமாக இருக்குது அப்படின்னா மழை காலங்களில் இந்த வெதுவெதுப்பான இருக்கக்கூடிய தண்ணீரில், அதாவது மிதமான சூட்டில் இருக்கக்கூடிய தண்ணீரில் அரை ஸ்பூன் அளவுக்கு திரிபலா சூரணத்தை கலந்து அப்படியே குடிக்கிறது நல்லது. இதுவும் நைட்டில் படுக்க போகிறதுக்கு முன்னாடி சாப்பிட்டுட்டு படுக்கும்போது அந்த மலச்சிக்கல் பிரச்சனை இருக்காது. காலையில் எந்திரிக்கும் போது உங்களுடைய உடலும் சரி கண்ணும் சரி நல்லா பளிச்சுன்னு இருக்கும். உடல் வந்து நல்லா சுறுசுறுப்பாக வேலை செய்ய ஆரம்பிக்கும். இதுவே வந்து கோடை காலங்களில், அதாவது வெயில் காலங்களில் சாதாரண தண்ணீரில், அதாவது மிதமான சூட்டில் இருக்கக்கூடிய தண்ணீரில் இதை வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு தாராளமாக கலந்து குடிக்கலாம். நைட்டில் படுக்க போகிறதுக்கு முன்னாடி குடிச்சிட்டு வர்றது ரொம்ப நல்லது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சுகர் பேஷண்ட்டாக இருக்கீங்கன்னா இதே மெத்தடே அப்படியே வந்து காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்றது ரொம்ப நல்லது. திரிபலா சூரணம் யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னா திரிபலா சூரணம் கர்ப்பிணி பெண்கள் சாப்பிடக்கூடாது, கர்ப்பத்துக்கு முயற்சிக்கிறவங்களும் சாப்பிடக்கூடாது, பாலூட்டும் பெண்கள் வந்து சாப்பிடக்கூடாது. திரிபலா சூரணம் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாமா அப்படின்ற சான்று இது வரைக்குமே இல்லை. அதனால குழந்தைங்களுக்கு கொடுக்க வேணாம். அப்படி ஒரு மிடில் ஏஜ் குழந்தைங்களுக்கு நீங்க கொடுக்க போறீங்கன்னா உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சித்த மருத்துவர் யாரா இருந்தாங்கன்னா அவங்களுடைய பரிந்துரையின்படி நீங்க கொடுக்கலாம். திரிபலா சூரணம் பொதுவாக நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அப்படி உங்களுக்கு வாங்கி பயன்படுத்த முடியாதவங்க நெல்லிக்காய் வந்து காய்கறி கடைகளில் பழக்கடைகளில் கிடைக்கும். அதனுடைய விதையை வந்து நீக்கிட்டு நிழல்ல உலர்த்தி எடுத்துக்கங்க. அதே மாதிரி தாண்டிக்காய் கடுக்காய் வந்து உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். நான் ஏற்கனவே சொன்ன அளவுகளில் நெல்லிக்காய் நாலு பங்கு, தாண்டிக்காய் ரெண்டு பங்கு, கடுக்காய் ஒரு பங்கு, இது மூணுத்துமே நிழல்ல உலர்த்திட்டு, அதாவது நெல்லிக்காயிலும் கடுக்காயிலும் விதை இருக்கும், அதை விதையை வந்து கண்டிப்பாக நீக்கிட்டு பயன்படுத்தணும். மூணுத்தையுமே நிழல்ல உலர்த்திட்டு பொடி பண்ணி சலிச்சிட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் ஸ்டோர் பண்ணிக்கலாம். தேவைப்படும் போது எடுத்து நீங்க பயன்படுத்திக்கலாம். இவ்வளவு நன்மைகள் தருது அப்படின்னு சொல்லிட்டு இது அளவுக்கு அதிகமாகவும் எடுத்துக்க கூடாது. அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கும் போது வயிற்றுப்போக்கை ஏற்படுத்தும். அதனால அதை மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். நான் சொன்ன அளவுகளில் தினமுமே சாப்பிட்டுட்டு வரும்போது எந்த விதமான நோய்க்காகவும் நீங்க வந்து ஹாஸ்பிட்டலை தேடி போக வேண்டிய அவசியமே இருக்காது.
ஏற்கனவே நீங்கள் மாத்திரை மருந்துகள் எடுத்துகிட்டு இருந்தாலும் இதை நீங்கள் சாப்பிடும்போது படிப்படியாக நிறைய வித்தியாசம் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது நம்மளுடைய பாரம்பரிய மருந்து. கண்டிப்பாக ட்ரை பண்ணிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பயனுள்ள குறிப்புகளுக்கு நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணிங்க. Thank you.